Meenakshi Ponnunga serial June 23 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வந்திருக்கோம், அப்பாயின்மெண்ட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தலாமாவும் அசோக்கும் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. கரெக்டாக அந்த டைமில் சக்தியும் சரண்யாவும் வந்துடுறாங்க. அம்மா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா அப்படின்னு சக்தி கேட்கவும், இல்லை இப்போ தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா எல்லாம் ரெடியா அப்படின்னு சவுந்தலாமா கேட்கவும், எல்லாம் ரெடிமா அப்படிங்கிறாங்க சக்தி. டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறது ரங்கநாயகி தெரியுமா அப்படின்னு கேட்கவும், நான் தான் சொன்னேனேம்மா அத்தைக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிறாங்க சக்தி. அசோக் நீ முதல்ல உள்ளே போ அப்படிங்கிறாங்க சவுந்தலாமா. சரண்யா சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல நீ உள்ளே போ, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க சவுந்தலாமா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சக்தி அப்படிங்கிறாங்க சரண்யா. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க சக்தி. இன்னொரு பக்கம் வெற்றிக்கு தலை ஃபுல்லாக கட்டு போட்டு பெட்டில் படுக்க வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே ரெண்டு நர்ஸும் இருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாகவே பைத்தியக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க வெற்றி. கால் வலிக்கு தலையில் கட்டு போட்டிருக்காங்க, அப்போ கழுத்து வலிக்கு எங்கே கட்டு போடுவாங்க அப்படின்னு வெற்றி பேசிட்டு இருக்க கரெக்டாக சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் அவருக்கு நெஞ்சில் அடிபட்டிருக்கு, முதல்ல எக்ஸ்ரே எடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பாவம் சின்ன வயசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ரெண்டு சிஸ்டர்ஸும். நர்ஸு எனக்கு அடிபட்டிருக்கிறது காலில், உங்களுக்கு எத்தனை தடவை சொல்கிறது, வெறும் சுளுக்கு தான், அதுக்கு எதுக்கு இத்தனை கட்டு போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு வெற்றி சொல்லவும், உங்கள் ஒய்ஃப் வர வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருக்கணும், நீங்கள் ரொம்ப லக்கி சார், உங்கள் ஒய்ஃப் உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு நர்ஸ் சொல்லவும், பைத்தியக்காரி சிஸ்டர் என்னால் முடியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வலியால் துடிக்கிறாங்க வெற்றி. அச்சச்சோ வெற்றி வேற உள்ளே இருக்கானே, சவுந்தலாமாவை பார்க்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை பார்க்கறதுக்காக சவுந்தலாமாட்ட அம்மா நான் இப்போ வந்துடுறேன் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வெற்றி என்னடானா இந்த ஹாஸ்பிட்டலில் பூரா பைத்தியக்காரங்களாக இருக்காங்க ச்சே அப்படிங்கிறாங்க. கரெக்டாக சக்தி உள்ளே என்ட்ராகிறாங்க. சார் என் ஹஸ்பண்ட் வெற்றின்னு ஒருத்தர் இங்கே இருந்தார், அவரை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி வெற்றிக்கிட்டே போய் சக்தி வந்து கேட்குறாங்க. ஏ பைத்தியக்காரி என்ன நக்கல் பண்ணுறியா அப்படின்னு வெற்றி கேட்கவும், அச்சோ வெற்றி நீயா அப்படிங்கிறாங்க சக்தி. ஏய் பாருடி என் நிலமைய பாரு, காலில் சுளுக்குன்னு தானே வந்த, தலையில் எவ்வளோ பெரிய கட்டு போட்டு வச்சுருக்காங்க பாரு, எல்லாம் உன்னை சொல்லணும்டி, இதெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலா, பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் அப்படின்னு வெற்றி சொல்லவும், என்னாச்சு செல்லம் அப்படிங்கிறாங்க சக்தி. ஏய் காலில் அடிபட்டிருக்குன்னு சொல்கிறேன், ஆனால் காலை தவிர மீதி எல்லா இடத்துலையும் அடிபட்ட மாதிரி கட்டு போட்டு வச்சுருக்காங்க. லூஸ் அடி அவங்க, கேட்டால் கால் நரம்பு பூரா கழுத்தில் இருக்குங்கிறாங்க. இவங்க பண்ண டார்ச்சரில் எனக்கு கால் வலியே பறந்து போச்சுடி, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வெற்றி சொல்லவும், நர்ஸ் இவர் வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சக்தி வந்து நர்ஸை கூப்பிட்டு விடுறாங்க. நோ நோ இவரை டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது, இவர் இங்கேயே இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நர்ஸ் சொல்லிடுறாங்க. வெற்றி உடம்ப பார்த்துக்கோ, சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சக்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இவ வேற டார்ச்சர் பண்ணுறாளே அப்படிங்கிறாங்க வெற்றி. சிஸ்டர் நான் இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படின்னு வெற்றி கேட்கவும், 2 நாளாவது இருக்கணும் அப்படிங்கிறாங்க நர்ஸ். இந்த நர்ஸு சக்தியை விட பெரிய லூஸாக இருப்பா போல இருக்கே, முதல்ல இவகிட்ட இருந்து தப்பிச்சாகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க வெற்றி. எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து தர முடியுமா அப்படின்னு வெற்றி கேட்கவும், இதை வாங்கிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் வந்து வெளியே போகிறாங்க. அப்பாடா இந்த லூஸ் கிட்ட இருந்து தப்பிச்சண்டா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்கார்றாரு வெற்றி. இந்த லட்சணத்தில் தலையில வேற கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கட்டையெல்லாம் பிரிக்கிறாங்க வெற்றி. வெற்றி எல்லாத்தையும் கழட்டி எரிஞ்சிட்டு வெளியே வந்துடுறாரு. சக்தியும் சவுந்தலா அம்மாவும் எப்படா டெஸ்ட் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நர்ஸ் வந்து ஆப்போசிட்டில் வரவும் உடனே வெற்றி ஓடி போய் திரும்பவும் அவங்க பெட்டில் உட்காந்துக்கிறாங்க. நர்ஸ் போனதுக்கப்புறம் திரும்பவும் வெற்றி பார்த்துட்டே இருந்து வெளியே வராரு. கரெக்டாக டெஸ்ட் எடுத்து முடிச்சு சரண்யாவும் அசோக்கும் வெளியே வராங்க. டெஸ்ட் ரிப்போர்ட் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் கிட்ட சவுந்தலாமா கேட்கவும் நாளைக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறாங்க டாக்டர். இதை கேட்டு சவுந்தலாமா நாளைக்கு வச்சுக்கிறவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அச்சச்சோ வெற்றி என்ன பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி உடனே ஓடுறாங்க. ஏ சக்தி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டே வெற்றி வராரு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருங்க அப்படின்னு அசோக்கை பார்த்து கேட்கவும் சரண்யா இங்கே இருந்தாளா, அப்படியே அப்பாயின்மெண்ட் வாங்கினேன், அப்படியே ஜென்ரல் செக்அப் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த டைமில் டாக்டரும் சப்போர்ட்க்கு வந்து ஜென்ரல் செக்கப் தான் வந்தாங்க. குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, அதே மாதிரி குழந்தைக்கு நல்லா காதும் கேட்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால குழந்தைகிட்ட நீ பேசு, உங்கள் வளையல் சவுண்டையெல்லாம் கேட்டால் குழந்தை சந்தோஷமாக துள்ளும், அதையெல்லாம் அனுபவிங்க, ப்ரெக்னென்சிங்கிறது ஒரு வரம், அதை சந்தோஷமாக அனுபவிங்க, டேக் கேர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டாக்டர் கிளம்பிடுறாங்க. என்ன வெற்றி என்ன எதுக்கு முறைக்கிற அப்படின்னு சக்தி கேட்கவும் அது எப்படி நம்ம வர டைமில் கரெக்டாக அவரும் வந்திருக்காரு அப்படிங்கிறாரு வெற்றி. இது என்ன கேள்வி வெற்றி, இது அவரோட குழந்தை, அவரோட குழந்தை எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்க அவருக்கு ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லவும் சக்தி நான் வரேன்னு சொல்லிட்டு அசோக் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பாரு வெற்றி, உன்னால அசோக் அண்ணா எவ்வளோ கோவமாக போறாருன்னு அப்படின்னு சக்தி சொல்லவும் சக்தி திரும்பவும் டிஎன்ஏ டெஸ்ட்டு அது இதுன்னு ஏதாவது இழுத்து விட்டுறாத, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன், தேவையில்லாமல் பிரச்சனையை இழுத்து விட்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கவுமே ஏ வெற்றி இன்னும் உனக்கு ட்ரீட்மெண்ட் முடியல அப்படிங்கிறாங்க சக்தி. ஏ இது ஹாஸ்பிட்டல் அடி, இது காலில் அடிபட்டிருக்குன்னு சொன்னால் கழுத்தில் கட்டு போட்டுட்ருக்காங்க, சோப்பா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து சிரிக்கிறாங்க. சக்தி திரும்ப திரும்ப அண்ணன் டிஎன்ஏ டெஸ்ட் எதுவும் வேணான்னு சொல்லிகிட்டே இருக்கான், நம்ம இப்படி திரும்ப திரும்ப போய் சொல்லிக்கிட்டே இருக்கோம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சக்தி அப்படின்னு சரண்யா சொல்லவும் நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க அண்ணி, நான் இருக்கேன், இது அசோக் அண்ணனோட குழந்தை தான், அது நம்மளுக்கு தெரியும், அப்புறம் எதுக்கு நம்ம பயப்படணும் அப்படின்னு சக்தி வந்து சரண்யாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பூஜா வந்து வந்துடுறாங்க. இவங்கள பார்த்துடுறாங்க. உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச நர்ஸ் ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி இப்போது சரண்யான்னு ஒருத்தவங்க டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வந்தாங்களா, அவங்க ரிப்போர்ட்டில் நான் சொல்கிற மாதிரி மாற்றி எழுதணும், அதுக்காக எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி அது ஏன் வேலை தான் அப்படிங்கிறாங்க அந்த நர்ஸும். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த நர்ஸ். பூஜா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரண்யா ரூமில் தனியாக உட்காந்து குழந்தை கூட பேசிட்டு இருக்காங்க. அப்பாவை தேடுறீங்களா, அப்பா சீக்கிரமே வந்துருவாரு, இந்த வளையல் சவுண்டெல்லாம் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் ஆட்டி காட்டுறாங்க. உடனே குழந்தை உதைக்குது போல இருக்கு. கரெக்டாக அந்த டைம்ல சக்தியும் உள்ள வராங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. சக்தி குழந்தை உதைக்குது சக்தி அப்படின்னு சொல்லவும் அப்படியே ஃபீல் பண்றாங்க சக்தி. இருங்க அண்ணி ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கீழே இறங்கி போறாங்க சக்தி. அத்தை என்னதான் அசோக் அண்ணன் மேலேயும் சவுந்தலா அம்மா மேலேயும் உங்களுக்கு கோவம் இருந்தாலும் சரண்யா அண்ணி இந்த வீட்டோட பொண்ணு, அவங்களுக்கு கண்டிப்பாக வளகாப்பு பண்ணியே ஆகணும், அவங்க வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட வாரிசு அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் உடனே வெற்றியும் சக்திக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்க. ஆமாம்மா கண்டிப்பாக சரண்யாவுக்கு வளகாப்பு பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க வெற்றி. பூஜாவும் ஆமா வளகாப்பு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட ரங்கநாயகி, அவ என் பொண்ணு, என் பொண்ணுக்கு நான் வளகாப்பு பண்ணாமல் இருப்பேனா, அதுக்கான வேலைங்களை போய் பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வெற்றியோட அப்பா இன்னைக்கு தான் நான் சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறாரு. உடனே சக்தி இந்த விஷயத்த போய் சரண்யா கிட்ட சொல்லிடுறாங்க. சரண்யா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் ரொம்ப அன்லக்கின்னு நினச்சேன், ஆனால் எனக்கு வளகாப்புன்னு சொன்னதும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்படி அன்லக்கி ஆக முடியும் அப்படிங்கிறாங்க சக்தியும். இன்னொரு சைடு சவுந்தலாமாக்கு கால் பண்ணி பூஜா வந்து சொல்கிறாங்க, நாளைக்கு டெஸ்ட் ரிப்போர்ட் கிடச்சிரும், ஆனால் யாரும் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் வாங்கிருங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. நாளைக்கு உங்களுக்கெல்லாம் பெரிய கச்சேரியே இருக்குடி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பூஜா வந்து யோசிக்கிறாங்க. நாளைக்கு வளகாப்பில் சரண்யா அசிங்கப்பட்டு நிற்க போகிறா. டிஎன்ஏ டெஸ்ட்டாக எடுக்கிறீங்க, டிஎன்ஏ டெஸ்ட்டு அதுவும் அத்தைக்கு தெரியாமல் அப்படின்னு நல்லா யோசிச்சு பிளான் பண்ணிட்டாங்க பூஜா. எப்படியோ பாவம் வெற்றி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வெற்றியை பார்த்துட்டே வராங்க சக்தி. வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. சக்தி கிட்ட வெற்றி ஒரு காஃபி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் சரிங்கிறாங்க. அதுக்கப்புறமா யோசிச்சு பார்க்குறாங்க, இவனுக்கு நம்ம எல்லா வேலையும் இப்படி பணிஞ்சு பணிஞ்சு செஞ்சுட்டு இருந்தா தப்பாயிருமே, இவனை இப்படியே விடக்கூடாதே அப்படின்னு யோசிச்சுட்டு, ஏன் ஒரு காஃபி கூட உன்னால் கீழே வந்து குடிக்க முடியாதா, அதையும் ஒரு ஆள் கொண்டு வந்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒரு காஃபி தானடி கேட்டேன், அதுக்கு பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாரு வெற்றி. எனக்கு 1008 வேலை இருக்குது, வளகாப்பு வேலையெல்லாம், நான் அதையெல்லாம் போய் பார்க்கணும், நான் காஃபியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க சக்தி. அண்ணன் காலில் அடிபட்டிருக்கு சரி, அது எதுக்கு நான் கழுத்தில் கட்டு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கேட்கவும், டே இதே தான்டா நானும் கேட்டேன், காலில் அடிபட்டது கழுத்தில் தான் எல்லா நரமும் இருக்கான், அதனால தான் அங்கே கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு வெற்றி சொன்னதும், அண்ணன் நல்லா உன்னை ஹாஸ்பிட்டலில் வச்சு செஞ்சுருக்காங்கண்ணே அப்படிங்கிறாங்க அவங்க. இதை கேட்டதும் வெற்றி, எனக்கு இப்போதான்டா எல்லாமே புரியுது, இன்னைக்கு இருக்கு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்டையும் பிரித்து வீசிட்டு, டே அலற சத்தம் ஏதாவது கேட்டுச்சுன்னா வந்துடாதீங்க, அப்புறம் உங்கள் உயிருக்கு நான் உத்தரவாதம் கிடையாது அப்படிங்கிறாங்க வெற்றி. ஸ்பீடாக ஓடி போய் மேலே மாடியில் நின்று பார்க்குறாங்க சக்தியை வெற்றி. சக்தி அழகாக டெக்கரேட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே அப்படியே வெற்றி அமைதியாக நின்னுறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.